அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கல்பாக்கம் பக்கத்தில் பூந்தண்டலம் வில்லேஜில் போர் பண்ண வீடியோங்க. இது எனக்கு ஃபுல்லாக நீரோட்டம் நான் தான் பார்த்து போர் பண்ணி கொடுத்தேன். நல்ல தண்ணி வந்தது. ஏற்கனவே போர் போட்டு ஒரு போர் ஃபெயிலியரு. பின்னாடி என்னை கூப்பிட்டு நீரோட்டம் பார்க்க சொன்னாங்க. பார்த்து நல்ல தண்ணி எடுத்து கொடுத்தேன். உங்களோட வீட்டுக்கு நீரோட்டம் பார்க்கணும், போர் பண்ணணுன்னா என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வந்துடும். ஸோ இங்கே வரேன், 90 கொஞ்சம் அதிகமாக வருது. இங்கே வரேன், இது 90 விழாது, ஆட்டினாலும் விழாது, அது அந்த பொசிஷன்லேயே நிற்கும். ஸோ அந்த பொசிஷனில் தான் இருக்கும். நான் அந்த பொசிஷன் விட்டு இடத்த விட்டு பின்னாடி போனால் நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துடும். மீண்டும் அந்த இடத்துக்கு வந்தோன்னா இது வந்து 90 டிகிரியில் இருக்கும். நம்ம கையை வச்செல்லாம் இது தூக்கலாம் முடியாது. அந்த இடம் இருந்தால் மட்டும்தான் இது சப்போர்ட் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு 1.5 இன்ச்சு டெலிவரி. இங்கே வர கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 1.5 விட. ஸோ இங்கே வர கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இந்த இடம் நல்லா இருக்கும் சார். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே 90 ஃபுல்லாக வந்தால் 180. ஸோ அப்படியே இங்கே வந்தால் இந்த இடம் வருது, இவ்வளோ தூரம் வருது, ஏறக்குறைய ஒரு 1.5 இன்ச்சு கிடைக்கும். இங்கே வர இவ்வளோ வருது, 1.5. இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு 2 கிட்ட கிடைக்கும். இங்கெல்லாம் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இந்த இடம் பெட்டராக இருக்கும். ஸோ முட்டை வச்சு என்ன பார்த்தோன்னா, இந்த ஏரியாவில் இந்த ஊற்றுல இந்த இடத்துல தண்ணி நல்லா இருக்கு, அதிகமாக இருக்குது. நல்லா இருக்குன்றத விட அதிகமாக இருக்குது. கரெக்டாக சொல்ல போனால் அந்த பாயிண்ட்டை குறிச்சிடணும். ஓகே, இப்போது முட்டை தேங்காய் முட்டை வச்சு பார்த்தாச்சு, ஊத்தோட லைன் பார்த்தாச்சு. மூணாவது நம்ம பார்க்குறது தேங்காய். தேங்காவும் அதே கான்செப்ட் தான். எங்கே தண்ணி இருக்கோ அந்த இடத்துல தேங்காய் எரிஞ்சிக்கும். ஃபஸ்ட்டு கால் கொண்டு போனாலும் என்னோடய கை கொண்டு போனாலும் தேங்காய் அடிச்சுக்கும். அதாவது அந்த ஊத்து மேலே நான் நிற்கணும், அதுதான் கான்செப்ட்டு. அந்த ஊற்று இருக்க இடத்துக்கு வந்து காலை வச்சா தேங்காய் எரிச்சு வரும். அதை எடுத்தால் நியூட்ரல் வந்துடும், காலை வச்சா விழுந்துடும். கையை கொண்டு போனாலும் அதே தான். நான் கையை எடுத்துட்டா நியூட்ரல் வந்துடும். மீண்டும் இங்கே கொண்டு போனால் எழுந்துக்கும், கையை வச்சா விழுந்துடும். இந்த சைடு வந்தாலும் அதே தான். எல்லாம் சுற்றி வரும், ஒன்றுமே இல்லை. எங்கே வந்தாலும் ஒன்றும் இல்லை, சுற்றி வரும் ஒன்றும் இல்லை. மீண்டும் அந்த ஊற்று இருக்கிற இடத்துக்கு வந்தால் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக எழுந்துக்கும். அந்த இடத்த தொட்டால் விழுந்துடும். ஆனால் நம்ம போர் பண்ண போகிறது இங்கே தான். இப்போ தேங்காயில் பார்த்தாச்சு, இங்கேயும் தண்ணி இருக்குது தேங்காயில்.
இது காப்பர் ராடு. இது வந்து ஊற்று போகிற திசை. நீங்கள் கேட்டது இதுதான். எந்த பக்கம் வந்து தண்ணி வருது, எந்த சைடு போகுது, ப்ளஸ் எத்தனை அடியில் அந்த ஊற்று இருக்குன்றதை சொல்லும்.
ம்.
அது கரெக்டாக
Buy two chair.
இது தண்ணி இருக்கு. இது வந்து காமனாக எல்லாருக்குமே சப்போர்ட் ஆகும். அந்த ராடு தண்ணி இருக்க இடம் வந்தால் ரெண்டும் ஒன்று சேரும். இது ஊற்று போகிற இடம். இது ஊற்று போகிற இடத்துல இப்படி ஒன்று சேர்ந்துடும். ஊற்றை விட்டு பின்னாடி போனோம்னா எனக்கு ஊற்று பின்னாடி இருக்குன்றதை இது காட்டுது. எனக்கு பின்னாடி இருக்குது இந்த ஊற்று அப்படின்னு மீன் பண்ணுது. இது ஊற்று இருக்க இடம், ஊற்று இருக்க இடம். ஊற்றை விட்டு முன்னாடி வந்தால் ஊற்று எனக்கு முன்னாடி இருக்குது அப்படின்றத காட்டுது. ப்ளஸ் வந்து இதில் எத்தனை அடியில் தண்ணி இருக்குன்றதை சொல்லலாம்.
தள்ளி போட்டு உட்காருங்க உட்காருங்க.
இது ஃபஸ்ட்டு எந்த பக்கம் டேர்ன் ஆகுதோ, சார் நீங்கள் கேட்டது, ஃபஸ்ட்டு எந்த பக்கம் டேர்ன் ஆகுதோ அந்த பகுதியிலேருந்து தான் தண்ணி வருது.
ம்.
இன்புட் அந்த பக்கம் இருந்து தான் வருது. ஸோ ஃபஸ்ட்டு டேர்ன் ஆகுறது இந்த பக்கம் தான். இப்படி இருந்து தான் தண்ணி வருது.
இந்த சைடு வருதா?
ஆமாம், அதுக்கப்புறம் தான் இது ரெண்டாவது டேர்ன் ஆகுது. நான் அப்படி இருந்து வந்தாலும் இந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு டேர்ன் ஆகும். இப்படி இருந்து வரேன், இந்த பக்கம் இருந்து வந்தாலும் ஸோ ஃபஸ்ட்டு டேர்ன் ஆகிறது இதுதான். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது இது வருது. இப்போ அடி சொல்கிறேன் எத்தனை அடின்னு. 120 அடிக்குள்ளே தண்ணி கிடைக்கும் சார். நான் சொல்கிறது மேக்ஸிமம் தான்.
ம்.
அதுக்குள்ளவே தண்ணி கிடைக்கும். நீங்கள் ஒரு 200 250 போட்டுக்கணும். அரை அடி கூட மாற்றக்கூடாது. ஒரு ராடு எதனா எடுத்துன்னு வந்து அடிச்சுக்கணும்.
ஆ சரி.
ஆஃப் பண்ணுறோம், வீடியோ கட் பண்ணுறேன்.